கடவுள் கொடுத்த உயிரில் இந்த ஐந்து விஷயங்களை மட்டும் அடக்காதீங்க. முக்கியமாக வாயு. வெட்கம் பார்க்காமல் அதில் உள்ள கெடுதியை பாருங்க. நம் உடலில் சில செயல்கள் தன்னிச்சையாக நடைபெறுகின்றன. அவை ஒரு எச்சரிக்கை அலாரம் போல உடல் நலத்தில் சமநிலையை தக்க வைத்திருக்க செயல்படுகின்றன. ஆனால் மனித வாழ்க்கை நகரும் வேகத்தில் அந்த இயற்கை வேகங்களை அடக்கும் பழக்கம் இன்று அதிகரித்துவிட்டது. சிறுவர்கள் பள்ளியில், பெரியவர்கள் அலுவலகத்தில், பொதுவெளிகளில் நேரம் கடைபிடிக்க வேண்டிய சூழ்நிலையில் வாயு, மலம், சிறுநீர், தும்மல், இருமல், கொட்டாவி, கண்ணீர் போன்றவை ஒதுக்கப்படுகின்றன. இந்த ஒதுக்கம் ஒரு விதமான உடல் துன்புறுத்தலாகவே பார்க்கப்படுகிறது. வாயுவை அடக்கும் பழக்கம் முதலில் சாதாரணம் போல தோன்றினாலும் காலப்போக்கில் அது வயிற்று வலி, அஜீரணம், இதயத்தில் அடர்த்தி ஏற்படுதல் போன்ற பல பிரச்சனைகளுக்கே வழிவகுக்கலாம். மலம் வெளியேறாமல் தங்கும் போது உடலில் உள்ள கழிவுகள் சேர்ந்து விஷமாக மாறும். இதனால் தலைவலி, மூல நோய், கால்களில் வலி, உடலுக்கு ஒரு ஒட்டுமொத்த சோர்வான நிலை தோன்றும். சிறுநீரை அடக்குவது மற்றுமொரு பெரிய அபாயம் என்றுதான் சொல்ல வேண்டும். சிறுநீரகங்களில் கல் உருவாகும் நிலையை இது துரிதப்படுத்துகிறது. அடிவயிறு வலி, பிற உறுப்பு வீக்கம், சிறுநீர் கழிப்பதில் சிரமம் போன்றவை தொடங்கும். நாளடைவில் அது கிரீனிக்கான நோயாக மாறக்கூடும். ஏப்பம் என்பது ஜீரணத்தின் முக்கிய குறிகை. அதை அடக்கினால் சாப்பாடு சுவையின்றி மாறும். இருமல், விக்கல் போன்றவை தொடர்ந்து வரலாம். அதேபோல் தும்மல் என்பது உடலில் புகுந்திருக்கும் அழுக்குகளை வெளியேற்றும் முயற்சி. அதையும் கட்டுப்படுத்தினால் முகவாதம், காதுவலி, தலைவலி போன்றவை ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. நீர் குடிக்க தாகம் வந்துவிட்டது என்றால் உடல் ஒரு முக்கிய தேவையை தெரிவிக்கிறது. ஆனால் சிலர் அதை வேலை காரணமாக தள்ளி போடுகிறார்கள். இதனால் உடல் உலர்வு, மயக்கம், தலைச்சுற்றல், உடல் சோர்வு என அடுத்த கட்ட சிக்கல்கள் உருவாகின்றன. தூக்கமும் இப்படித்தான். சிலர் தூக்கத்தை சுருக்கி செயல்திறனை அதிகரிக்கலாம் என நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது நினைவாற்றல் குறைதல், தலைவலி, உடல் வலி என தொடரும். இருமலை அடக்குவதால் மூச்சு திணறல் அதிகமாகும், ருசி உணர்வு குறையும், சில நேரங்களில் இதயத்தையும் பாதிக்கும். கொட்டாவி ஒரு நொடியில் நடக்கும் செயல். அதை அடக்க முயன்றால் கழுத்தில் பிடிப்பு, மூளை நரம்பில் அழுத்தம் ஆகியவை ஏற்படக்கூடும். கண்ணீர் என்பது மன அழுத்தத்தையும் உடல் பிழைகளை சீராக்கும் ஒரு வெளியீடு. அதை அடக்கும் போது சைனஸ், தலைவலி, இதயத்தில் அழுத்தம் என நீண்ட பட்டியல் தொடரும். வாந்தி என்பது உடலுக்குள் தேவையில்லாதவைகளை வெளியேற்றும் பாதுகாப்பு செயல்பாடு. அதையும் கட்டுப்படுத்தினால் ஆபத்தான ராஷ், குமட்டல், மூச்சு தடுமாற்றம், கண்களில் எரிச்சல் போன்றவை ஏற்படுகின்றன. மிக முக்கியமாக விந்துவை அடக்கும் பழக்கம் ஆண்களுக்கு மிகவும் ஆபத்தானது. விதைப்பை வீக்கம், காய்ச்சல், பிற உறுப்பு வலி, இதயத்தில் இறுக்கம் என அடுத்த நிலைகளுக்கு இட்டுச் செல்லும். இவை அனைத்தும் சொல்லும் உண்மை ஒன்று: இயற்கை வேகங்கள் எதுவும் அடக்கப்படக்கூடாது. உடல் எச்சரிக்கையை எடுத்துக்கொள்வதே புத்திசாலித்தனம். வாழ்க்கையின் வேறாக இயற்கையை மதிப்பது நம் நலம் நோக்கி செலுத்தும் உண்மையான வழியாகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.